தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே கதிராமங்கலத்தில் அமைந்துள்ளது வனதுர்க்கை அம்மன் கோயில். சிவன், பிரம்மா, விஷ்ணு மற்றும் தேவர்களுக்கு தொடர்ந்து துன்பங்களை தந்து கொண்டிருந்த அசுரர்களை அழிக்கவும், இடைவிடாது பூஜித்த மும்மூர்த்திகளின் துன்பங்களை போக்கவும் எடுத்த அவதாரமே வனதுர்க்கை அவதாரமாகும். தமிழ்நாட்டில் வனதுர்க்கைக்கு என தனி சன்னதி இங்கு மட்டும்தான் அமைந்துள்ளது. பொதுவாக கோயில்களில் துர்க்கையம்மன் வடக்கு அல்லது தெற்கு நோக்கியே காட்சி தருவாள். ஆனால் இங்குள்ள துர்க்கையோ கிழக்கு நோக்கி அமர்ந்து காட்சியளிக்கிறாள். அம்மனின் வலது கை சாய்த்து அபயஹஸ்தம், வரதம் என இரண்டு முத்திரைகளை காட்டி அருள்பாலிப்பது வேறு எந்த கோயில்களிலும் இல்லாத தனிச்சிறப்பாகும். நுழைவாயிலின் இருபுறங்களிலும் துவார பாலகிகள் உள்ளன. எல்லா கோயில்களிலும் உள்ள விநாயகர், முருகன் சிலைகள் இங்கு கிடையாது. அனைத்து நாட்களிலும் ராகு காலத்தில்